ATM மிஷினில் தமிழ் மொழியை யூஸ் பண்ணி பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில நபர்களுக்கு ATM மிஷினில் இங்கிலீஷ் லாங்குவேஜை யூஸ் பண்ணி பணத்தை வித்ட்ரா பண்ணுறது சிரமமாக இருக்கலாம். அந்த மாதிரியான நபர்களுக்கானது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் தமிழ் மொழியில் பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஏடிஎம் சென்டருக்கு போயிட்டு உங்களோட ஏடிஎம் கார்டை ஏடிஎம் மிஷினில் இன்சர்ட் பண்ணுங்க. நீங்கள் ஏடிஎம் கார்டை இன்சர்ட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய சிப் வந்து ஏடிஎம் மிஷினுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும். நீங்கள் ஏடிஎம் கார்டு இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் லாங்குவேஜை செலக்ட் பண்ணணும். இப்போது நாம் தமிழ் மொழியை யூஸ் பண்ணி வித்ட்ரா பண்ணுறதுனால மூணாவதாக இருக்கக்கூடிய தமிழ் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட பரிவர்த்தனையை தேர்வு செய்யணும். இப்போது நாம் ஏடிஎம் மிஷினில் பணத்தை எடுக்க போகிறோம். அதனால் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய பணம் எடுத்தல் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. அடுத்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணுங்க. நான் வந்து 7000 ரூபாய் வித்ட்ரா பண்ண போகிறேன். அதனால் நான் 7000 அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். டைப் பண்ணிவிட்டு ஆம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து உங்களோட 4 இலக்க ஏடிஎம் பின் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீனில் வந்து உங்கள் பரிவர்த்தனை பரிசீலனையில் உள்ளது, தயவு செய்து காத்திருக்கவும் அப்படின்னு காட்டும். அதே நேரத்தில் நீங்கள் ஏடிஎம் கார்டு இன்சர்ட் பண்ண இடத்துக்கு மேலே ஒரு பச்சை கலர் லைட் வந்து ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியும். இப்போது உங்களோட ஏடிஎம் கார்டை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஏடிஎம் கார்டை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரீனில் எவ்வளோ அமௌண்ட் டைப் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் வந்து வெளியே வரும். வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா திரையில் பண இருப்பு காண்பிக்கப்பட வேண்டும் என விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்கும். நீங்கள் ஆம் அப்படின்றத சூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு காட்டும். எனக்கு வந்து பேலன்ஸ் பார்க்க தேவையில்லை, அதனால் இல்லை அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பரிவர்த்தனை வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இந்த வீடியோவில் ஏடிஎம் மிஷினில் தமிழ் மொழியை யூஸ் பண்ணி பணத்தை எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.